நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு அடுத்தது உதயநிதி ஸ்டாலினா? amitshah போட்டுடைத்த உண்மைகள், அலறும் அறிவாலயம். amitshah அவர்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு பேட்டியளித்திருக்கின்றார். தமிழ்நாடு தேர்தல் தொடர்பாகவும் தமிழ்நாடு தொடர்பாகவும் திமுக தொடர்பாகவும் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாகவும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கின்றார். ஊடகம் பேச வேண்டியது என்ன தெரியுமா? திமுக நான்கே கால் ஆண்டு ஆட்சி செய்திருக்கிறது. amitshah அந்த அரசின் மீது ஊழல் புகார் சொல்லியிருக்கின்றார். அந்த ஊழல் புகார் உண்மையா பொய்யா? ஏன் தொடர்ச்சியாக திமுக மீது ஊழல் புகார் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு? மத்தியில ஆட்சியில் இருக்கின்றார்கள், ஊழல் புகார் சொன்னா மட்டும் போதுமா? அந்த ஊழல் புகார் மீது amitshah அவர்கள் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அப்படின்னா அரசியல் பூர்வமான குற்றச்சாட்டா இல்ல ஆதாரபூர்வமாக திமுக மீது ஊழல் புகார் சொல்லுகின்றாரா amitshah? திமுகவுடைய நற்பெயரை கெடுக்க வேண்டும் என்பதற்காக amitshah அவர்கள் பொய்யான ஊழல் புகாரை திமுக மீது சுமத்துகின்றாரா அப்படின்னு ஊடகமானது amitshah சொல்லுகின்ற ஊழல் புகார்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். இல்லைன்னா களத்துக்கே போகாம எப்ப பார்த்தாலும் சரி டிவியில உக்காந்துக்கிட்டு உருட்டுகின்ற அரசியல் விமர்சகர்கள் கிட்ட போய் கேட்கணும், amitshah சொல்வது உண்மையா பொய்யா? ஏன் அறிவாலயத்திலிருந்து ஊழல் புகார் சொல்லுகின்ற போது amitshahவை எதிர்த்து எந்தவித கூக்குரலும் வரவில்லை, கண்டனங்களும் தெரிவிக்கவில்லை? அப்ப திமுக amitshah சொல்லுகின்ற ஊழலை ஏற்றுக்கொள்கின்றார்களா? அதனால தான் அமைதியா இருக்கின்றார்களா? ஏற்கனவே தினமலர் மற்றும் தினத்தந்திக்கு பேட்டியளிக்கின்ற போது கூட திமுக ஊழல்கள் தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட ஊழல்களை பட்டியலிட்டாரு. ஸோ அன்னைக்கும் ஊழல் தொடர்பாக திமுக மறுப்பு தெரிவிக்கவில்லை. இன்னைக்கும் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல அவ்வளோ ஊழல் புகார் சொல்லியிருக்கின்றார். இன்னைக்கும் திமுக amitshahவை எதிர்த்து குரல் கொடுக்கவில்லையே, ஏன் மௌனம் காக்கிறது? ஒருவேளை நீ சொன்ன ஊழல் புகார் உண்மையா, உன்னால நிரூபிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நாம் amitshah கிட்ட சவால் விட்டோம்னா amitshah ஆதாரத்துடன் வந்து விசாரணை அமைப்புகளை ஏவி அதற்கான பரிகாரத்தை திமுகக்கு தந்துருவாரு. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடக்கி வாசிக்கின்றார்களா? அப்போ amitshahவுடைய ஊழல் புகார் உண்மைங்களா அப்படின்னு சொல்லிட்டு விவாதம் நடத்திருக்க வேண்டும். அப்பதான் மக்களுக்கு உண்மையை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இல்லை மக்கள் என்ன எதிர்பார்க்கின்றார்களோ அதை ஊடகம் பேசுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி தொடக்கத்தில் இருந்து சர்ச்சையாக இருக்கிறது.
அட கூட்டணி ஆட்சியா தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியா? எடப்பாடி பழனிசாமி சொல்றது நடக்குமா இல்ல அமித்ஷா சொல்றது நடக்குமா? அமித்ஷா சொல்றதுதான் நடக்கும் அப்படின்னு பிஜேபி காரங்க சொல்றாங்களே. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையில தான் ஆட்சி, பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றார். எது உண்மை அப்படின்னு விவாதம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுலயும் அரசியல் விமர்சகர்கள்னு சொல்றாங்க பாருங்க, தேர்தல் வியூக வகுப்பாளர்னு சொல்றாங்க பாருங்க, அவங்க என்னைக்கும் களத்துக்கு போயிருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு மனிதனை கூட சந்தித்து தமிழக அரசியல் களமானது எப்படி இருக்குடா அப்படின்னு கேட்டிருக்க மாட்டாங்க. அவங்க இன்னைக்கு ஊடகத்துல எப்படி உருட்டுறாங்க தெரியுமா? எடப்பாடி பழனிசாமிக்கு வின்னிங் கெப்பாசிட்டி கிடையாது, ஆனா அமித்ஷாவுக்கு வின்னிங் கெப்பாசிட்டி இருக்கிறது. அமித்ஷா எந்த ஸ்டேட்டா இருந்தாலும் மோதி பார்த்துருவாரு. அப்படி மோதி பார்த்ததுனால தான் பல ஸ்டேட்ல அமித்ஷா அவர்கள் வெற்றியும் பெற்றிருக்கின்றார், வெற்றிக்கான வியூகத்தையும் வகுத்திருக்கின்றார். ஸோ அமித்ஷா கணக்கிட்டு இருக்கின்றார், தமிழகத்தை கைப்பற்றி விடுவோம், கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றது அமித்ஷா சொல்றது தான் நம்பணும். எடப்பாடி பழனிசாமி ஓட்டு டிரான்ஸ்பரும் பண்ண மாட்டாரு, வின்னிங் கெப்பாசிட்டியும் இல்லை, தொடர் தோல்வியில் இருக்கிறாரு, கட்சியை காப்பாற்ற வேண்டும், நிர்வாகிகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால தான் கூட்டணி ஆட்சி இல்லை, தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்னு அமித்ஷாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அமித்ஷா அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் கூட்டணி ஆட்சி என்பதைத்தான் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அமித்ஷா மாத்தி பேசல, எடப்பாடி பழனிசாமி தான் மாத்தி பேசுறாரு. சோ எடப்பாடி பழனிசாமி ஒரு நாளும் எம்ஜிஆர் ஆக முடியாது, ஒரு நாளும் ஜெயலலிதா ஆக முடியாது. அமித்ஷா சொல்றது தான் தமிழ்நாட்டில் நடக்கும் அப்படின்னு வந்து அதிமுக பாஜகக்குள்ள ஒரு சிண்டு முடிகின்ற வேலையைத்தான் அரசியல் விமர்சகர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையானவர்களாயிருந்தா அமித்ஷா சொல்லியிருக்கக்கூடிய ஊழல் உண்மையா பொய்யா என்று தான் அரசியல் விமர்சகர்கள் மக்களிடையே கொண்டு போய் சேர்த்திருப்பாங்க. அந்த அளவுக்கு திமுக மீது ஆழ ஊழல் புகார சொல்லியிருக்கின்றார். அதிமுக பாஜக கூட்டணி இணக்கம் இல்லை, கூட்டணி ஆட்சியா தனிப்பெரும்பான்மை ஆட்சியா, இந்த உருட்டு உருட்டுனாங்களா? அதற்கு பிறகு விஜய் அவர்கள் வந்து பாஜகவுடன் கூட்டணிக்கு வருவாரா வரமாட்டாரா, அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னு வந்து ஊடகம் உருட்டி கொண்டிருக்கிறது. ஆனா இந்தியன் எக்ஸ்பிரஸும் வந்து அமித்ஷா கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, என்னங்க நீங்க விஜய் அவர்களை அதிமுக பாஜக கூட்டணிக்கு கூட்டணும் வரலன்னா பலமுனை போட்டி ஏற்படுமே தமிழகத்துல, பலமுனை போட்டி ஏற்பட்டாலே வந்து அது ஆளுங்கட்சிக்கு தானே சாதகமா இருக்கும் அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க. அதுக்கு அமித்ஷா அவர்கள் தெளிவாகவே பதில் சொல்றாரு, யாரு கூட்டணிக்குள்ள வருவாங்க என்ற விஷயத்தை இப்போது என்னால சொல்ல முடியாது, முடிந்த அளவுக்கு எதிர்கட்சிகளை ஒரு அணியில கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்வோம், அது அதிமுக பாஜக கூட்டணியாக இருக்கும் அப்படின்னு சொல்றார். பாமக வருமா, தேமுதிக வருமா, விஜய் வருவாரா அப்படின்னு கேட்கின்ற போது அதை பற்றி இப்போது சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போறார். பத்திரிகையாளர்களுக்கு பரபரப்பான செய்தி வேணும், அதனால விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் மாநாட்டிலையும் சரி செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுடைய கூட்டத்திலும் சரி தீர்மானமே ஏற்றிவிட்டார். கொள்கை எதிரியா இருக்கக்கூடிய பாஜகவுடன் எங்களுக்கு கூட்டணி இல்லை அப்படின்றத தெளிவாகவே சொல்லிவிட்டார். அப்படி கூட்டணி இல்லை என்று சொல்லிவிட்ட பிறகு கூட ஏங்க பாஜக கூட்டணிக்கு நம்முடைய விஜய் அவர்கள் வருகின்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பி அதை பரபரப்பாக மாற்றி கொண்டிருக்கின்றார்கள். திமுக ஊழலை மறக்கடிக்க செய்கின்றார்கள். சில பேர் ஊடகத்தில் உட்காந்துன்னு எப்படி உருட்டுறாங்க தெரியுமா? அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி கூட தான் செயற்குழு பொதுக்குழுவை கூட்டினாரு. பாஜகவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் கூட்டணி அல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கூட்டணி இல்லை என்று சொல்லிட்டு அவர் கூட தான் தீர்மானம் போட்டாரு. செயற்குழு பொதுக்குழு தீர்மானத்தின் அடிப்படையில் பாஜகவுடன் ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொன்னாரு. ஆனா இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சுட்டாரா இல்லையா? ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பெரிய தலைவர், அதிமுக பெரிய கட்சி. அமித்ஷா மிரட்டினா உருட்டினா இவங்க பயப்பட மாட்டாங்க, தனித்து கூட களம் காண்பார்கள். அந்த துணிச்சல் அதிமுக இருக்குது. ஆனா அவங்களே கூட்டணி இல்லை என்று சொல்லிவிட்டு மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வச்சுட்டாங்கன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் திரைத்துறையிலிருந்து இப்போதான் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. திரைத்துறையில என்ன சித்து வேலை காட்டினார்னு தெரியாது. அது மட்டும் இல்லாம புதுசா அரசியலுக்கு வந்திருப்பதனால களம் பற்றி தெரியாது. அமித்ஷா எடுத்து சொன்னார்னு வச்சுங்களேன், எப்படி எடப்பாடி பழனிசாமி கிட்ட எடுத்து சொன்னாரோ அதே மாதிரி விஜய் கிட்ட எடுத்து சொன்னார்னு வச்சுங்களேன் அமித்ஷா, பிறகு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தீர்மானத்தை எல்லாம் தூர தூக்கி வைத்து விட்டு பாஜகவுடன் கூட்டணிக்கு வந்துருவாரு. எடப்பாடி பழனிசாமி தீர்மானம் போட்டு அந்த தீர்மானத்தை தொலைவா தூக்கி வைக்கல. எப்ப பார்த்தாலும் வந்து அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொன்ன ஜெயக்குமார் அவர்களுடைய வாயை மூடி இல்லை. அந்த மாதிரி யாரு இன்னைக்கு தவெக சார்பாக வந்து பாஜக அதிமுக கூட்டணி அந்த கூட்டணி விஜய் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றாங்களோ அவங்க நாளைக்கு வாயை முடின்னு ஒதுங்கிடுவாங்க. விஜய் அவர்கள் அழகா வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணியில சேர்ந்துருவாரு. காலம் தான் முடிவு பண்ணும். அதனால தான் அமித்ஷா அவர்கள் எந்த ஒரு ஆப்ஷனையும் க்ளோஸ் பண்ணல அப்படின்னு சில பேர் உருட்டுறாங்க. எனக்கு தெரிந்து விஜய்க்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, விஜயை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையினர் வாக்கை தான் கவர வேண்டும் என்று நினைக்கிறாரு. அதனால பாஜக கூட்டணி இல்லை அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக அவர் சொல்றாரு. விஜய் அவர்கள் சொல்வதற்கான காரணம் கிடையாதுன்னா, திமுக சிறுபான்மையினர் வாக்குகளை பெற்றுத்தான் வெற்றி பெற்றுக் கொண்டு வருது. பெரும்பான்மை இந்துக்களுடைய வாக்குகளை திமுக நம்புவதும் கிடையாது, நமக்கு எல்லாம் போட்டுருவாங்க அப்படின்னு நம்புவதும் கிடையாது. அது அதனால சிறுபான்மையர் வாக்கு சிதறிவிடக்கூடாது, விஜய்க்கு போயிடக்கூடாது என்பதனால திமுக சார்புடைய ஊடகங்கள் போயிட்டு விஜய் அவர்கள் பாஜக கூட்டணிக்கு போறாரா, விஜய் அவர்கள் பாஜக கூட்டணிக்கு போறாரா அப்படின்னு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு விஜயும் பாஜக கூட்டணிக்கு போவாரு அப்படின்ற இமேஜை வந்து சிறுபான்மையர்கள் மத்தியில் உருவாக்குறாங்க. அதனால சிறுபான்மையர்கள் விஜயை நம்புவதிலிருந்து விலகி நிற்பார்கள். அதனால சொலையாக வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர் வாக்கு திமுகவுக்கே கிடைக்கும். அதற்காக தான் அமித்ஷாவையும் விட்டு வைக்கல, அதிமுகவையும் விட்டு வைக்கல, விஜய் கிட்டையும் விட்டு வைக்கல. நீங்க அதிமுக பாஜக கூட்டணியில இணைவீங்களா என்று சொல்லிட்டு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க.
ஏம்பா செந்தில் பாலாஜிக்கு அடுத்தது நம்முடைய உதயநிதி ஸ்டாலினா amitshah போட்டுடைத்த உண்மை அப்படின்னு சொன்னியே அப்படின்னு சொல்லுகின்ற போது, ஏற்கனவே நீங்க நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்களேன். பாஜக எங்கெல்லாம் வெயிட்டா இருக்குதோ அந்த இடத்துல பாஜகவுக்கு எதிரியாக யார் நிற்கிறாங்களோ, பாஜக வெற்றிக்கு யாரெல்லாம் தடையா இருப்பாங்களோ அவங்களெல்லாம் தூக்கி உள்ள வச்சிருக்கும் பாஜக. தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலத்தில் பாஜக வெயிட்டா இருக்குது. அந்த வெயிட்டை நிரூபிக்கணும்னா செந்தில் பாலாஜி அவர்கள் தடையா இருப்பார். அதனால ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் கை கால் சுத்தம் இல்லை. அந்த ஊழலின் அடிப்படையில் அவரை உள்ள தூக்கி வச்சுட்டு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தாங்களா? வெற்றி கிடைக்கல இல்லையா? அதே மாதிரி தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் என்கின்ற பொழுது நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களைத்தான் முன்னிறுத்த போறாங்க. அரசியல் ஆளுமைகளும் அதான் சொல்றாங்க, திமுக இருக்கிறவங்களும் அதான் சொல்றாங்க, நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்களும் அதான் சொல்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் மட்டும் வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா இல்லாம ஒரு தேர்தலை சந்தித்து அவர் முதலமைச்சர் ஆயிடுவாரா? ஆகவே மாட்டார். நம்ம ஐயா ஸ்டாலின் இருக்கின்ற பொழுதே ஊர் ஊரா போய் பிரச்சாரம் செய்து வெற்றி பெற்று ஓராண்டு காலம் ஸ்டாலின் ஐயா ஆட்சி செய்துவிட்டு மீதி இருக்கக்கூடிய நான்கு ஆண்டு காலம் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட கொடுத்தா மட்டும்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் முதலமைச்சர் ஆக முடியும். ஸ்டாலின் மாதிரி சுறுசுறுப்பானவர் கிடையாது, உழைக்கக்கூடியவர் கிடையாது உதயநிதி ஸ்டாலின். இன்னைக்கு வரைக்கும் பத்தரை மணி வரைக்கும் தூங்கக்கூடியவர். ஸோ யாரா இருந்தாலும் சரி அதற்கு பிறகுதான் போய் பார்க்க முடியும். இப்பேற்பட்டவரை வச்சுக்கிட்டு எப்படி வந்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெற முடியும்? அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் ஐயாவை முன்னிறுத்துகின்றார்களோ இல்லையோ, உதயநிதி ஸ்டாலின் அவர்களைத்தான் முன்னிறுத்தி வாக்குகள் கேட்க போறாங்க. கடந்த தேர்தலை விட அதிகமான தேர்தல் கூட்டத்தில் பேச போறதே வந்து உதயநிதி ஸ்டாலின் தான். நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வாக்கு போட போறீங்களா இல்ல அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு வாக்கு போட போறீங்களா என்ற நிலை தெரியாத அளவுக்கு மக்கள் உதயநிதி ஸ்டாலினுக்காக தான் நாங்கள் ஓட்டு போட்டோம் என்ற சூழ்நிலையை உருவாக்க போறாங்க. இப்படி ஸ்டாலின் ஐயா இருக்கின்ற பொழுதே உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று களத்துல முன்னிறுத்த போறாங்க. இப்போதைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பின்னால நிக்க வச்சுட்டு களத்தை தயார் செய்து கொண்டிருக்கின்றார் முதலமைச்சர். தேர்தல் நெருங்க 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 முதல்வர் பின்னோக்கி போயிட்டு பிரச்சாரத்துல உதயநிதி ஸ்டாலின் முன்னிறுத்தப்படுவாரு. அதனால அடுத்த தேர்தல் உதயநிதி ஸ்டாலினுக்கானது தான். எப்பவுமே பாஜக யாருக்கான தேர்தலோ அவங்கள தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அதை நாம வட மாநிலங்களில் பார்த்துருக்கோமே. டெல்லி எப்படி கைப்பற்றினாங்க, ஹரியானாவை எப்படி கைப்பற்றினாங்க, அதே மாதிரி சத்தீஸ்கரில் எப்படி ஆட்சியை பிடிச்சாங்க. அது மட்டும் கிடையாது, மேற்கு வங்காளத்தில் நம்முடைய மம்தா பானர்ஜிக்கு நெருக்கமானவர்களை எல்லாம் உள்ள தூக்கி வச்சாங்களா இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, ஜார்க்கண்டில் பாஜக வெற்றியை தரலனா கூட ஜார்க்கண்ட் முதலமைச்சர் யாரு தேர்தலினுடைய நாயகனா இருக்காங்களோ அவங்கள தூக்கி தான் உள்ள வைப்பாங்க. அதுக்கு ஏத்தா மாதிரி தான் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்து திமுக செய்திருக்கின்ற ஊழல் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எதெல்லாம் கடந்த காலங்களில் சம்பந்தப்பட்டாரோ, அவர் மீது சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் வந்ததோ, அதையே வந்து amitshah அவர்கள் அழுத்தம் திருத்தமாக இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்கப்பா, எதெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாம இவ்வளோ ஊழல் புகார் இருக்கிறதே, திமுக மீது நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கின்ற பொழுது amitshah சொல்றாரு, தமிழகத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்குதுங்க, அதுதாங்க இந்த ஊழல் புகார் அத்தனையும் களத்துல இறங்கி நடவடிக்கை எடுக்கணும். ஆனா லஞ்ச ஒழிப்புத்துறையானது நடவடிக்கை எடுப்பது கிடையாது. அவங்க வழக்கை பதிவு செய்து விட்டால் கூட நாங்க வந்து விசாரிப்போம். ஆனா லஞ்ச ஒழிப்புத்துறையானது கண்டுகொள்ளாம இருக்கிறது. ஆனா நாங்க விட மாட்டோம். சட்டத்துக்கு உட்பட்டு எந்த அளவுக்கு எங்களால் நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம். ஏற்கனவே டாஸ்மார்க் விஷயத்துல அமலாக்கத்துறையானது களம் இறங்கி இருக்கிறது. டாஸ்மார்க் ஊழல்னு சொல்லிட்டும் பத்தொன்பதுவாக முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி என்று சொல்லிட்டு, ஆனா எங்கெங்கெல்லாம் அந்த மதுபானத்துல வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல பாட்டில் கொள்முதல் பண்றது, அதே மாதிரி எந்த கம்பெனிலிருந்து கொள்முதல் பண்ணணும், அதையெல்லாம் தாண்டி எந்த பிராண்டு கொள்முதல் பண்ணணும், அதோட விலை உயர்ந்த பாட்டிலும் கொள்முதல் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் விற்காதான், ஆனால் கொள்முதல் பண்ணிட்டு அதில் கமிஷன் அடிச்சுட்டு டாஸ்மார்க்லேயே கிடக்குமா. அது மட்டும் இல்லை, டாஸ்மார்க் கடை இருக்குல்ல, அந்த கடையில் டெண்டர் விட்றாங்களே, அது கூட வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க. பார்ல வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் பண்ணியிருக்காங்களாம். சட்டவிரோதமான மது விற்றுருக்காங்களாம். கூடுதல் விலைக்கு பாட்டிலை விற்று அதன் மூலமாக காசு பார்த்துருக்காங்களாம். ஸோ மொத்தத்தில் முதலமைச்சர் நேரடியாக இந்த மதுபான ஊழலில் ஈடுபட்டிருக்கான்றா என்று பார்க்கின்ற போது அது தெரியல. ஆனால் இந்த ஊழலுடைய பின்புறத்தில் நம்ம உதயநிதி ஸ்டாலின் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருப்பதாக ஒரு வாட்ஸ்அப் சேட்டானது கையில் கிடச்சிது. அந்த சேட்டில் வந்து ஒரு தம்பி தான் ஒட்டுமொத்த டாஸ்மார்க்கையும் வந்து இயக்கினார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த தம்பிக்கு யார் உத்தரவிட்டாங்க என்று பார்க்கின்ற போது நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். ஸோ இப்போது டாஸ்மார்க்குடைய வேரை தோண்டி எடுப்பதன் மூலமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சிக்க வைக்க பார்க்கின்றார்களோ என்ற ஒரு எண்ணம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கனிமத்துறை என்று சொல்லப்படுகின்ற மணல், ஜல்லி, எம்சாண்டு, கிரவலு இதில் வந்து ஒரு ஐயாயிரத்தி எட்நூறு கோடி அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காங்களாம். அதாவது இந்த மணல் எடுக்கின்ற விஷயத்திலும் சரி, இந்த கிரவல் எடுக்கின்ற விஷயத்திலும் சரி, நாலு புள்ளி ஒம்பது ஹெக்டேரில் தான் எடுக்க சொன்னாங்களாம். ஆனால் திமுக இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் சரி, அதிகாரிகளும் சரி, நூற்றி ஐந்து ஹெக்டேரில் வந்து இந்த கிரவல் மண்ணை எடுத்து வித்திருக்கின்றார்களாம். இது அனுமதிக்கப்பட்ட அளவை விட முப்பது மடங்கு அதிகமாமே. அதோட பொதுத்துறை நிறுவனத்துடைய பங்குகள் விற்று அது மூலயமாக காசு பார்த்துருக்காங்களாம். அது மட்டும் இல்லை, இந்த எல்காட் துறை இருக்குது பார்த்தீங்களா, தகவல் மற்றும் மின்னணு துறை, அதில் ஒரு மூவாயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் பண்ணியிருக்காங்களாம். போக்குவரத்து துறையில் வந்து ரெண்டாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்களாம். மருத்துவ சேவை அதில் ஆறுநூறு கோடி ஊழல் செஞ்சிருக்கின்றார்களாம்.
அது மட்டும் கிடையாது, நம்முடைய நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு நாற்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அஞ்சு ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்களாம். வேட்டி சேலை வழங்குறதுல அறுபது கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் பண்ணியிருக்கின்றார்களாம். ஸோ இப்படி ஒவ்வொரு துறையிலையும் பயங்கரமாக ஊழல் பண்ணியிருக்கின்றார்களாம் திமுகவில். ஆனால் இந்த ஊழலெல்லாம் வெளியே வரக்கூடாது என்பதற்காக தான் மொழியை பற்றி பேசி, இனத்தை பற்றி பேசி, அப்புறம் ஜிஎஸ்டி பற்றி பேசி, தொகுதி மறுவரையறை பற்றி பேசி, கீழடியை பற்றி பேசி எப்போதும் திசை திருப்பிக் கொண்டே இருக்கின்றார்களாம். ஆனாலும் நாம் ஊழலை சும்மா விட போகிறது கிடையாது, அது ஒரு புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மார்க் வழக்கை பிரதானமாக எடுத்து சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவருடைய துறையில் எந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்குது என்பதை பர்டிகுலராக தேடி பார்த்து நம்முடைய உதயநிதி அவர்களை உள்ள தள்ளுறதுக்கான வழியை பார்க்க போகிறாங்களாம். அப்படி இல்லைன்னா தேர்தல் நெருக்கத்தில் இவர் தான் ஊழலுக்கான அச்சாணி என்று சொல்லிட்டு அவருடைய பெயரை டேமேஜ் பண்ண போகிறாங்களாம். விசாரணை அமைப்புகளை விட்டு ரெய்டு விட போகிறாங்களாம். அமித்ஷாவுடைய திட்டம் அதுதானாம். அறிவாலயத்துக்கு இது தெரிஞ்ச பிறகு அவங்க அதிர்ச்சியிலேயே உறைந்திருக்கின்றார்களாம். அது மட்டும் இல்லை, இப்போ திமுகவில் சட்டப்பேரவையை கடந்து அதிகார மையங்கள் அதிகமாக இருக்கிறதாம். தொண்டர்களாக இருந்தாலும் சரி, நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, யார் பேச்சடா கேட்கறது அப்படின்னு குழம்பி போயிருக்கின்றார்களாம். அதனால தான் நாம் ஊழல் செஞ்சா எவன் வந்து கேட்க போகிறான்? உதயநிதி கேட்க போகிறாரா, இல்லை சபரீசன் கேட்க போகிறாரா, இல்லை கனிமொழி அவர்களை கேட்க போகிறாங்களா, இல்லை துர்கா அம்மா வந்து கேட்க போகிறாங்களா? எப்போதும் சரி, முதல்வரை தாண்டி இந்த நான்கு பேர் தான் கோல் வச்சுக்கின்றார்களாம். எல்லாரும் குழப்பத்தில் இருக்கின்றார்களாம். யாருடைய பேச்சை கேட்டு நாம வழிநடப்பது என்று தெரியாமல் அதிகாரிகளும் குழம்பி கிடக்கின்றார்களாம். அதனால தான் அனுதினமும் கொலைகளும் களவுகளும் கொள்ளைகளும் நடக்கிறதாம். ஸோ இந்த கொலைகளும் இந்த களவுகளும் இந்த கொள்ளைகளும் தடுப்பதற்கு முதலமைச்சர் இருக்கக்கூடிய முதலமைச்சர் கையில் இருக்கக்கூடிய காவல்துறையை சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வழிநடத்தணும். ஆனால் காவல்துறையினுடைய செயல்பாடுகள் யார் கையில் இருக்குது என்ற குழப்பமே இப்போ நிலவுன்ற காரணத்தினால தான் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்குது அப்படின்னு அமித்ஷா சொல்லிட்டு அதிகார மையங்கள் மீது கை வைக்கிறோம் பாரு அப்படின்னு சூசகமான தகவலை தெரிவித்திருக்கின்றாராம். ஸோ ஏற்கனவே தினமலரில் கூட ஊழல் புகாரை வாசித்தார், ஊடகம் மறைச்சிது. ஆனால் இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்து மீண்டும் ஊழல் புகாரை சொல்லியிருக்கின்றார். அதுலேயும் உதயநிதி ஸ்டாலினுடைய துறையில் எந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்குது என்பதை பற்றியெல்லாம் புட்டு புட்டு வச்சிருக்கின்றார். தேர்தல் யாரால நடக்க போகுது, தேர்தலில் யார் கோல் வச்சுவாங்களோ அவங்கள தூக்கி உள்ளே வைப்பது தான் பாஜகவோட ஸ்டைலு. அந்த விதத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த முறை அகப்படுவார் செந்தில் பாலாஜிக்கு பிறகு, நீங்கள் பாருங்களேன் அப்படின்னு அரசியல் அமைச்சர்கள் சொல்கிறாங்க. அமித்ஷாவுடைய ஆட்டம் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் மூலமாக வெளிப்படுகிறதா, இல்லை திமுகவை பயமுறுத்துவதற்காக, இல்லை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்போது எலெக்ஷன் நேரத்தில் ஒதுங்கி நிற்கின்றார், அப்படியே ஒதுங்கி நிற்கட்டும் அப்படின்றதுக்காக எதிர்க்கட்சிகள் புரளியை கலப்புகின்றார்களா? செந்தில் பாலாஜிக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலினா இல்லை வெற்று மிரட்டலா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.